தண்ணீரை காட்டிலும் அழுத்தமானது ரத்தம் என்பதை bjp இந்த தடவையும் இந்த முறையும் நிரூபித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி உடையாதா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கட்சிகளெல்லாம் வெளியே வராதா என்று ஹெச். ராஜா அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். இந்த மண்ணிலே மதவெறியை கால் ஊன்றக்கூடாது. இந்த கொள்கையில் காங்கிரசும் திமுகவும் ஒரே அணியில் இருக்கிறது. என் ஆருயிரண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். அவருடைய நோக்கம் என்ன? அனைவரும் சமம், சாதியற்ற சமுதாயம் அமைத்து தீர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் தன்னுடைய லட்சிய பயணத்தை தொடங்கியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் என்ன? எல்லோரும் சமம். திராவிட இயக்கத்தினுடைய லட்சியங்களை பாதுகாப்பதற்கு நான் போர்க்களத்திற்கு சென்றால் எடுத்துச் செல்கிற போர்வாள் வைகோ என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி உடைவிடாதா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி உருகுலையாதா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிற ஹெச். ராஜா அவர்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் கனவு என்பது காணல் நீராக இருக்கும். ஹெச். ராஜாவிற்கு சொல்லுகிறேன், பாறையை உடைத்தாலும் உடைக்க முடியும் உங்களால். எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணிகளை உங்களால் உடைக்க முடியாது. இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிற அண்ணன் ஹெச். ராஜா அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிற பொழுது சில செய்திகளெல்லாம் பேசிவிட்டு சென்றிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் எங்கள் கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் அமை அவர் வெளிநாடு சென்று படிப்பதற்காக சென்ற பிறகு அந்த கட்சியினுடைய தலைவராக நம்மளுடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோ அல்லது வனி நம்மளுடைய வானதி சீனிவாசன் அவர்களோ அல்லது பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களாம் வருவார்கள் என்று அரசியல் அறிஞர்களும் ஊடகவியாளர்களும் நடுநிலையாளர்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இவர்களில் எவரும் அந்த இடத்திற்கு வராமல் நம்மளுடைய அச்ரா ஹெச். ராஜா அவர்களை தலைமையில் ஒரு குழு அமைத்து அதற்கு தலைமை ஏற்கின்ற பொறுப்பை bjp ஹெச். ராஜா அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறது. ஒரு ஹெச். ராஜாவிற்கு அந்த பொறுப்பு வந்திருக்கிறது. எல்லா தகுதிகளும் இருந்த தமிழிசை அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. வானதி சீனிவாசன் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதில் இருந்து என்ன தெரிகிறது என்று கேட்டால், தண்ணீரை காட்டிலும் அழுத்தமானது ரத்தம் என்பதை bjp இந்த தடவையும் இந்த முறையும் நிரூபித்திருக்கிறார்கள் என்பது நன்றாக தெரிந்திருக்கிறது. அந்த ஹெச். ராஜா அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிற பொழுது ஒரு செய்தியை சொல்லிவிட்டு போயிருக்கிறார். என்ன செய்தியை சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணியில் பிரச்சனைகள் இருப்பதாகவும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி உடையாதா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கட்சிகளெல்லாம் வெளியே வராதா என்று ஹெச். ராஜா அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். வலையில இருக்கிற எலி வந்தால் பூனை எப்படி பிடித்துக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுமோ அதை போல புதரிலே மறைந்திருக்கிற மான் வெளியே வந்தால் எப்படி பாய்ந்து சாப்பிட்டு விடலாம் என்று புலி எப்படி பாய்வதற்கு காத்து கொண்டிருப்பதோ அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணிகள் வெளியே வருமானால் இந்த கூட்டணி கட்சிகள் யாராவது ஒருவர் இருவர் வந்தால் அவர்களை அவர்களை தன்னிடம் இழுத்துக் கொள்ளலாமா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார் நம்மளுடைய ஹெச். ராஜா அவர்கள். ஹெச். ராஜா அவர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கனவு என்பது காணல் நீராக இருக்குமே தவிர அது குடிநீர், அது தாகத்தை போர்க்கின்ற தண்ணீராக இருக்காது என்பதை முதலிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்கள் கூட்டணியிலே இருக்கிறவர்கள் யார் என்று கேட்டால் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி எங்கள் கூட்டணியிலே இருக்கிறார். அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் இந்தியாவிலேயே மதவெறியும் மதவெறியை பிடித்திருக்கிற bjp யையும் அகற்றுவதுதான் அவர்களுடைய நோக்கம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், ஒரு மதன ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டுமானாலும் பிடிக்கலாம், ஆனால் அவனுக்கு மதவெறி பிடிக்கக்கூடாது. மதவெறி எந்த வடிவத்தில் இந்த மண்ணிலே காலுண்டு எடுத்தாலும் அந்த மதவெறிகளை மாய்ப்பதுதான் திராவிட இயக்கத்தின் நோக்கம் என்று இருக்கின்ற திராவிட இயக்கத்தினுடைய பேரப்பிள்ளையாக இருக்கிற திமுகவினுடைய நோக்கமும் காங்கிரஸ் கட்சியினுடைய நோக்கமும் இந்த மண்ணிலே மதவெறியை கால் ஊன்றக்கூடாது என்பதுதான். ஆகவே இந்த கொள்கையில் காங்கிரசும் திமுகவும் ஒரே அணியில் இருக்கிறது. சரி, அதன் பிறகு பார்ப்பீர்களானால் எங்கள் கூட்டணியிலே யார் இருக்கிறார்? விடுதலை சிறுத்தை இருக்கிறது. விடுதலை சிறுத்தையினுடைய கட்சியினுடைய தலைவர் என் ஆருயிரண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். அவருடைய நோக்கம் என்ன? அனைவரும் சமம், சாதியற்ற சமுதாயம் அமைத்து தீர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் தன்னுடைய லட்சிய பயணத்தை தொடங்கியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் என்ன? எல்லோரும் சமம், எல்லோரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடோடு இல்லாமல் எல்லோரும் தன்னுடைய பயணத்தை சரியாக பயணப்பட வேண்டும். திராவிட இயக்கம் என்பது எதையும் சிதைக்காது, எல்லாத்தையும் சீர்படுத்தும். திராவிட இயக்கம் என்பது எதையும் உடைக்காது, உருவாக்கும் என்ற நோக்கத்தோடு பயன்படுகிற இந்த திராவிட இயக்கம் எந்த சாதியற்ற சமுதாயத்தை அமைத்து தீர்வதற்காக தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறது. ஆகவே எங்களுடைய நோக்கமும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய நோக்கமும் ஒரே நோக்கம், எங்களுக்குள் எந்த மாறுபாடும் வேறுபாடும் கிடையாது. அதன் பிறகு பார்ப்பீர்களானால் பொது உடைமை இயக்கமாக இருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய நோக்கம் என்ன? முதலாளித்துவத்தை தூக்கி எறிந்துவிட்டு தொழிலாளி வர்க்கத்தை ஆட்சிபீடத்தில் அமர வைக்க வேண்டும். முதலாளி வர்க்கம் என்பது இந்த மண்ணை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்பதிலே அவர்கள் நோக்கமாக இருக்கிறார்கள். சரி, எங்கள் இயக்கம் திராவிட இயக்கத்துடைய பிதாமகன்களில் ஒருவராக இருந்த தலைவர் கலைஞர் தான் அழகாக சொன்னார். ஒரு முறை நான் பெரியாரை பார்க்காமல் இருந்திருந்தால், நான் அண்ணாவை சந்திக்காமல் இருந்திருந்தால் நான் கூட ஒரு கம்யூனிஸ்டாக மாறியிருப்பேன் என்று எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அப்படி என்றால் எங்களுடைய நோக்கம் பெரியார், பெரியாருடைய நோக்கம் பொது உடைமை சித்தாந்தம். ஆகவே நாங்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களுடைய நோக்கமும் ஒரு கம்யூனிஸ்ட் தான். ஆகவே கம்யூனிஸ்டுகளுக்கும் எங்களுக்கும் இடையே வேறுபாடு கிடையாது. சரி, அதே போல எங்கள் கூட்டணியிலே பயணிக்கக்கூடியவர் யார்? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். அதே போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பயணத்திலே வருகிறது. எங்கள் பயணத்திலே வருகிற பொழுது வைகோவர்கள் யார்? என் தலைவர் கலைஞர் சொல்லுகிறார், திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள், திராவிட இயக்கத்தினுடைய லட்சியங்களை பாதுகாப்பதற்கு நான் போர்க்களத்திற்கு சென்றால் எடுத்துச் செல்கிற போர்வாள் வைகோ என்று சொல்லக்கூடிய வைகோ எங்கள் பயணத்தில் இருக்கிறார். அவர் எங்களோடு பயணப்படுகிற பொழுது இன்னும் ஒருபடி மேலே சொன்னால், இன்னும் ஒருபடி உயர்வாக சொல்ல வேண்டுமானால், ஒரு கொடியில் பூத்த இருமலர்கள் திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைகோ அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதே போல அவர்தான் இப்பொழுது கூட சொல்லி இருக்கிறார், மதவெறியை இந்த மண்ணில் இருந்து அகற்ற வேண்டுமானால், மதவெறி பெரியார், அண்ணா, கலைஞர் பிறந்த மண்ணிலே காலூன்றாமல் இருக்க வேண்டுமானால் எங்கள் பயணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்தொடர்ந்து இருக்க வேண்டும் வைகோ அவர்களும் சொல்லி இருக்கிறார். ஆகவே எங்கள் கூட்டணியிலே எந்த விரிசலும் கிடையாது. அதே போல எங்கள் இயக்கத்திலே இருக்கின்ற முஸ்லிம் முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், முஸ்லிம் லீக்காக இருந்தாலும், முஸ்லிம் அமைப்புகளை சார்ந்த அமைப்பாக இருந்தாலும், சிறுபான்மை சமுதாய மக்கள் அமைப்புகளாக இருந்தாலும் எங்கள் கூட்டணியிலே அவர்கள் பயணப்படுகிறார்கள். அவர்கள் நோக்கமும் எங்கள் நோக்கமும் ஒரே நோக்கம்தான். ஆகவே இந்த இந்த கட்சிகளுக்கு மத்தியிலும் எங்களுக்கும் இடையே எந்த பிணக்கோ எந்த வேறுபாடோ கிடையாது. ஆனால் எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி பிளவுபடாதா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி உடைவிடாதா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி உருகுலையாதா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிற ஹெச் ராஜா அவர்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் கனவு என்பது காணல் நீராக இருக்குமே தவிர தாகத்தை போர்க்கின்ற தண்ணீராக இருக்காது என்பதை நீங்கள் முதலிலே முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களோடு இருக்கிற காங்கிரஸ், எங்களோடு இருக்கின்ற விடுதலை சிறுத்தை, எங்களோடு இருக்கின்ற மறுமலர்ச்சி திமுக, எங்களோடு இருக்கின்ற கம்யூனிஸ்ட் இயக்கம், இப்படி கட்சிகள் கூட்டு சேர்ந்து உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அற்புதமான கூட்டணி. இதை உடைக்கலாம் என்று கனவு கண்டால் ஹெச் ராஜாவிற்கு சொல்லுகிறேன், பாறையை உடைத்தாலும் உடைக்க முடியும் உங்களால். எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணிகளை உங்களால் உடைக்க முடியாது என்பதை முதலிலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதன் பிறகு அவர் சொல்லுகிறார், ஒரு இடத்திலே சொல்லுகிறார், அறுபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே பெரியாரையும் கலைஞரையும் அண்ணாவையும் சொல்லித் தருகிறார்கள், அறம் செய்ய விரும்பு என்று சொல்வதை சொல்லித் தந்திருக்கிறார்களா என்று கேட்டிருக்கிறார். நான் அவருக்கு அடக்கத்தோடு சொல்லுகிறேன், அறுபத்தி ஆறிற்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த அதிசயங்களை பாருங்கள். அறுபத்தி ஆறுக்கு பிறகு கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே பெரியாரை சொல்லி தந்தார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, ஏன் பெரியாரை சொல்லித் தரக்கூடாதா? பெரியாரை சொல்லி தந்த பிறகுதான் பெண்ணடிமையை பற்றி தெரிந்தது எங்கள் மாணவர்களுக்கு. பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை சொல்லிய பிறகுதான் ஜாதியினுடைய கொடுமைகள் தெரிந்தது. பெரியாரை அண்ணாவையும் சொல்லி தந்த பிறகுதான் மதவெறியினுடைய கொடுமைகள் நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு தெரிந்தது. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போக வேண்டுமானால், நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு போன்ற காலகட்டங்களை கொஞ்சம் நீங்கள் பின்னோக்கி வந்து பாருங்கள். உங்கள் ஆதிக்கம் எப்படி இருந்தது, எங்களுடைய நிலைமை எப்படி இருந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த ஆண்டுகளிலே சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற பட்டதாரிகளுடைய பட்டம் பெற்ற பட்டதாரிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பட்டியலை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தால் உண்மை தெரியும். அந்த காலகட்டத்திலே பட்டம் பெற்ற பட்டதாரிகளின் எண்ணிக்கை அறுநூத்தி ஐம்பது என்று சொல்கிறார்கள். அப்படி பட்டம் பெற்ற அந்த அறுநூத்தி ஐம்பது பட்டதாரிகளில் எந்தெந்த சமுதாயத்தை, எந்தெந்த இனத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள் என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலை சொல்கிறார்கள், அறுநூத்தி ஐம்பது பேர் பட்டம் பெற்றவர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே பார்த்தீர்களானால் பார்ப்பனர் இனத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டால் கிட்டத்தட்ட அவர்கள் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பட்டம் பெற்றவர்கள் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். சரி, பார்ப்பனர் இல்லாதவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? வெறும் பனிரெண்டு பேர். சரி, பார்ப்பனர் இல்லாதவர்கள் பனிரெண்டு பேர். அப்படி என்றால் மற்றவர்கள் யார்? பிரமதத்தை சார்ந்தவர்கள் எழுபத்தி ரெண்டு பேர் என்று அந்த எண்ணிக்கை சொல்கிறது என்று சொன்னால், அந்த நூறாண்டுகளுக்கு முன்பாக இருந்த நிலைமையை பாருங்கள். பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை சொல்லி தந்த பிறகு இப்பொழுது பட்டம் பெற்ற பட்டதாரிகளுடைய எண்ணிக்கையை பார்த்தால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பார்ப்பனரல்லாத பிள்ளைகள் எல்லாம் படித்திருக்கிறார்கள் என்றால், அந்த பள்ளிக்கூடத்தில் பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை சொல்லி தந்த காரணத்தால் அறிவை விரிவிசை அகண்டமாக்கு என்று பாவேந்தன் சொல்வதைப் போல அறிவுள்ள ஒரு சமுதாயம் இந்த மண்ணிலே உருவாகியிருக்கிறது. சரி, அறுபத்தாறு என்று சொல்கிறாரே ஹெச் ராஜா, அறுபத்தாறுக்கு முன்பாக தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன? அறுபத்தாறுக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன? அறுபத்தாறிலே தமிழ்நாட்டில் இருந்த கலைக்கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகள் எத்தனை தெரியுமா? நூத்தி ஒன்பது. அறுபத்தி ஆறுக்கு நூத்தி ஒன்பது அறிவியல் கலை கல்லூரி தான் இருந்தது. அறுபத்தி ஆறுக்கு பிறகு அறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர் போன்றவர்கள் முதலமைச்சராக வருகிறார்கள். அறுபத்தி ஒன்பதிலே தலைவர் கலைஞர் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு மிசா சட்டம் நெருக்கடி நிலை வருகிற எழுபத்தாறு வரை தலைவர் காலத்திலே மட்டும் கட்டப்பட்ட கலை அறிவியல் கல்லூரியுடைய எண்ணிக்கை எத்தனை என்று கேட்டால் அறுபத்தெட்டு கலை அறிவியல் கல்லூரியை தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் அப்பொழுது உருவாக்கப்படுகிறது. சரி, இப்பொழுது எத்தனை இருக்கிறது தமிழ்நாட்டில் என்று கேட்டால் கலை அறிவியல் கல்லூரி மட்டும் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி அறுநூறு கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்கிறது. சரி, அறுபத்தாறுக்கு முன்பாக நூத்தி ஒன்பது கலை அறிவியல் கல்லூரி இருந்தது என்று சொன்னேன் அல்லவா? அதை கழித்துவிட்டு பார்த்தால் கூட தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்று கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை உருவாக்கிய இயக்கம் திராவிட இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சரி, அதன் பிறகு என்ன இன்னொரு புள்ளி விவரத்திற்கு வருவோம். அப்பொழுது இருந்த மருத்துவக் கல்லூரி எத்தனை? தமிழ்நாட்டில் ஒன்பது மருத்துவக் கல்லூரிகள் இருந்தது. ஆனால் இப்பொழுது எத்தனை? கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. முப்பத்தைந்து அரசு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரியை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்தியாவில் இருக்கிற மருத்துவக் கல்லூரியும் தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரியும் எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டில் மட்டும் பனிரெண்டு சதவீத மருத்துவக் கல்லூரி இருக்கிற ஒரே மாநிலம் எங்கள் தமிழ்நாடு என்ற பெருமை இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. சரி, அதன் பிறகு தமிழ்நாட்டில் அறுபத்தாறுக்கு முன்பாக எத்தனை பொறியியல் கல்லூரி? மூன்று பொறியியல் கல்லூரி இருந்தது. ஆனால் அதன் பிறகு இப்பொழுது பார்ப்பீர்களானால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் வந்திருக்கிறது. சரி, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஆறுக்கு முன்பாக எத்தனை பல்கலைக்கழகம்? வெறும் மூன்று பல்கலைக்கழகம். ஆனால் இப்பொழுது எத்தனை பல்கலைக்கழகம் என்பதையும் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் ஹெச். ராஜா அவர்கள். நான் பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை பாடப்புத்தகத்திலே சொல்லி தந்து விட்டார்கள். சொல்லி தந்த பிறகு ஏதோ இந்த நாடு வீணாக போய்விட்டது என்று சொல்கிறீர்களே, அந்த அறுபத்தாறுக்கு பிறகுதான் இத்தனை பல்கலைக்கழகம் வந்திருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமானால் இந்தியாவில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களிலேயே சிறந்த பல்கலைக்கழகம் எது என்று ஒன்றிய அரசு தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருக்கிற பொழுது முதல் இடத்தில் இருப்பது எதுவென்று கேட்டால் சென்னையில் இருக்கின்ற ஐஐடி நிறுவனம் கல்லூரி தான் முதல் இடத்தை, பல்கலைக்கழகம் தான் முதல் இடத்தை பெற்றிருக்கிறது. சரி, இந்தியாவில் இருக்கிற மாநில பல்கலைக்கழகங்கள், அந்த மாநில பல்கலைக்கழகங்களிலே முதல் இடத்தை பெற்ற கல்லூரி எந்த கல்லூரி என்று ஒன்றிய அரசாங்கம் தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அதிலே எது வந்திருக்கிறது தெரியுமா? எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம் முதல் இடத்தை எட்டி பிடித்திருக்கிறது. ஆகவே இப்படி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் வள்ளுவன் பிறந்த தமிழ்நாடு என்ற ஒரு நிலைமையை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது என்றால் அறுபத்தி ஆறுக்கு பிறகுதான் அடைந்திருக்கிறது. எதற்கு? பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை அறிந்ததனால், தெரிந்ததனால், புரிந்ததனால், அவர்கள் கொடுத்த அறிவு வெளிச்சத்திலே தமிழ்நாடு இப்படி உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால், எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்பர் வாழ்பவர்க்கு என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னதைப் போல எழுத்தையும் எண்ணையும் எழுத்தையும் இரு எழுத்தும் தான் அறிவுக்கண்ணை திறக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு புகழுக்குரிய வாழ்க்கையை தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அறுபத்தாறுக்கு பிறகுதான் கல்லூரிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே, பள்ளிகளிலே பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை சொல்லிக் கொடுத்ததால் தான் என்பதை சொல்லி அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே, கனவு காணாதீர்கள். திமுக கூட்டணி உடையும் என்று நினைக்காதீர்கள். எட்டிக்காய் இனித்தாலும் இனிக்கக்கூடும், இரைச்சலிடம் கடலாமை ஆகக்கூடும், வட்ட நிலா இரவிலே பார்க்கக்கூடும், வரிக்குழு வரிக்குழுதை ஆக போகக்கூடும், இறந்தவர்கள் பிறந்தாலும் பிறக்கக்கூடும், இன்னொரு முறை இறந்தவர்கள் பிறந்தாலும் பிறக்கக்கூடும், இத்தனையும் நடந்தாலும் நடக்கக்கூடும். ஆனால் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி மட்டும் உடைக்கப்பட முடியாது முடியாது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.